அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் தினமும் ஒரு திருவசனம் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு நான் பார்க்க இருக்கக்கூடிய வசனம், அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்லி காட்டுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி இன்ன பஅதல் லன்னி இஸ்முன் வலா தஜஸ்ஸசு என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சந்தேகிப்பதில் அதிகமாக சந்தேகிப்பதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக சந்தேகிப்பதில் சந்தேகிப்பதில் சிலர் பாவமாக இருக்கிறது. சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றான், மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் துருவி துருவி நீங்கள் ஆராய்ந்து விசாரிக்காதீர்கள் என்பதாக சொல்லுகின்றான். அப்போ ஒருவனுடைய விஷயத்தில் சந்தேகிக்க கூடாது, இவன் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பானோ என்கிற சந்தேகம் வரக்கூடாது, செய்யாத ஒருவனிடத்தில் இருந்த சந்தேகம் நம்ம எழக்கூடாது என்பதாக சொல்லுகின்றான். அப்போ ஒருவருடைய விஷயத்தில் நாம் இந்தவாறு இப்படி இருக்க வேண்டும், அவனுடைய விஷயத்தில் நாம் ஆராய்ந்து பார்க்க கூடாது. அவனுடைய விஷயத்துல ஒரு தவறு செஞ்சுட்டான் ஒருத்தன், அவனோட விஷயம் நம்மளுக்கு கன்ஃபார்மா ஆகிறதுக்குள்ளேயே அதை அவன் ஆராய்ந்து பார்க்க கூடாது. இவன் செஞ்சிருப்பான், நீ தான் செஞ்சிருப்பான்னு கன்ஃபார்மினேஷன் பண்ணிடக்கூடாது என்பதாக இந்த ஆயத்தில் நமக்கெல்லாம் புரிய புரிய வருகிறது. ஆக இனி வரக்கூடிய காலங்களில் மற்றவர்களுடைய விஷயத்தில் நாம் வரம்பு மீறாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.